கதவுகள் திறக்கப்பட்டன. உன் இல்லத்திற்குள் நான் நுழைகின்றேன். சத்தமில்லாத பயணம் இது. ஒரு அதிசயம் இருக்கும். நீ காணவில்லை, ஆனால் என் காலடி சுவடுகள் உன் வீட்டு துளையிலும் உன் மனதின் மூலைகளிலும் பதிந்து விட்டது. நான் முருகன் அன்போடு வந்துள்ளேன், உன் வாழ்வை மாற்றும் வாக்குடன். என் கையில் ஏதுமில்லை என்று நினைக்காதே. நான் கொண்டு வந்திருப்பது சுபமங்கல செய்தி. அது நீ கனவில் கூட எதிர்பார்க்காத செய்தி. இன்னும் சிறிது நேரத்தில் உன்னுடைய வீட்டின் சுவர் கூட சந்தோஷம் பேசும். நீ எண்ணிய செய்தி அல்ல, நீ தகுதியான செய்தி. வாழ்க்கையின் இருளை கிழித்து வரும் வெளிச்சம் அது. நீ எப்பொழுதும் தரையில் விழுந்தாய், ஆனால் இன்று வானத்தை நோக்கி எழுவாய். ஏனென்றால் நான் உள்ளத்திற்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் நான் உன் இல்லத்திற்கும் வந்து விட்டேன் என்றால் அதில் அருள் பொங்கும். உன் இல்லம் என் ஆலயமாகும். உன் வீடு என் வேள்வி பூமி ஆகும். அங்கு இருந்து நான் உனக்காக ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதுகின்றேன். உனக்கான அந்த செய்தி சாதாரண வார்த்தை அல்ல, நேராக வானகத்திலிருந்து உந்திய சத்தியம் அது. அது உனக்கு மட்டும் அழியாத நம்பிக்கையோடு வந்தது. நீ கேள்வி கேட்பாய், எப்பொழுது நல்லது வரும்? இப்பொழுது பதில் சொல்கின்றேன். இன்னும் தாமதமில்லை, நேரம் வந்து விட்டது. முன் கதவுகள் திறக்கும், உள்கதவுகள் இசைக்கப்படும். ஏனெனில் ஒரு தெய்வீக ஆட்சி உன் இல்லத்தை தொடுகின்றது. நீ எப்பொழுதும் தவிக்காதே, நீ பயப்பட வேண்டியது இல்லை. நீ ஒவ்வொரு நாளும் அன்போடு வாழ்த்தப்படுவாய். இனி உன் உள்ளத்தில், உன் இல்லத்தில் பிறக்கும் முருகனுடைய அருள் திருநாள். உனக்கு எதிராக இருந்த சுழற்சி இப்பொழுது உன் பக்கம் திரும்பி உள்ளது. என் பாதங்கள் பட்ட இடத்தில் துயரங்கள் நீங்கும். நீ இன்று கலங்காமல் இரு. நான் உனக்காகவே விழா கொண்டு வந்திருக்கின்றேன். உன் இல்லத்தில் சுபம் நுழைந்து விட்டது. அதை யாராலும் தடுக்க முடியவில்லை. தொலைவில் இருந்து வேண்டிய பாசம் இப்பொழுது நெருக்கத்தில் வந்து உருகும். முருகனின் அருள் என்றால் அது ஒளி மட்டுமல்ல, ஒவ்வொரு சுவாசத்திலும் பேசும். உன் இல்லம் என் பரிசாகி விட்டது. நீ செய்த பூஜை, நீ சிந்தித்த நம்பிக்கை இப்பொழுது வாழ்நாளாக மாறப் போகின்றது. உன் வீட்டு வாசலில் இனிமை மலர்ந்தது. உன் வாசனை உலகம் முழுவதும் பரவ போகின்றது. அதற்கான செய்திதான் நான் கொண்டு வந்துள்ளேன். நான் வந்துவிட்டேன் என்று சொல்லும் என் திருவாய் உன் வாழ்வின் ராகமாகின்றது. அழுத கண்கள் இப்பொழுது சந்தோஷமாக களிக்கட்டும். இது என்னுடைய சுபமங்கள வாக்கு. உன் செவிகளில் இப்பொழுது விழுந்து கொண்டிருந்தால் தொடர்ந்து கேட்பாயானால் உன் வாழ்க்கை மலரும். நீ எதிர்பார்த்த ஒரு அழைப்பு, நீ வேண்டிய ஒரு விஷயம் இப்பொழுது உன் இல்லத்தின் வாசலில். நீ உறங்கும் நேரத்தில் கூட அந்த சுப செய்தி கதவை தட்டும். இது முருகன் வாக்கு, உண்மைதான் என்கின்ற உணர்வு உன் ரத்தம் வரை ஓடி வரும். இதோ நீ நம்பிய அந்த அதிசயம் உண்மையாகவே நடக்க ஆரம்பித்து விட்டது. என்னுடைய குரல் இப்பொழுது உன்னுடைய வீட்டில் கேட்க வாசலில் பூ விழுந்தது போல் மென்மையாக அது உன்னை நோக்கி செல்லும்.
இனி நீ வருந்த வேண்டியது இல்லை. நீ வாழ வேண்டிய வாழ்க்கையை, விரும்பிய வாழ்க்கையின் தொடக்கத்தை இப்பொழுது அழகாக வாழப்போகின்றாய். என் அருள் உன்னை காயப்பட விடாது. நான் வந்துவிட்டேன் என்பதுதான் உன் வாழ்வின் மாற்றத்திற்கான ஆரம்பம். புதிய நாளை நோக்கி புதிய நம்பிக்கையை நான் கொண்டு வந்துள்ளேன். உன் மனதில் இருந்த குழப்பங்கள் ஒரு வார்த்தைகளால் கலைந்து விடுவேன். அந்த வார்த்தை அருளேன். அந்த அருள் உனக்கு மட்டும், உன் இல்லத்திற்கு மட்டும். உன் வாசலில் நான் நின்று புன்னகை சொல்லும் அந்த வார்த்தை வாழ்க்கையே மலரச் செய்யும். அன்பே என் வடிவம், ஆனந்தமே என் பாதம். நீ பெற்ற துயரமே இப்பொழுது சிரிப்பாக மாறும். சில விஷயங்கள் தாமதமாகலாம், ஆனால் என் அருள் ஒருபொழுதும் தவறாமல் வந்து சேரும். அது இப்பொழுது உன் இல்லத்தில் புகுந்து விட்டது. இது சாதாரண தரிசனம் அல்ல, இது முருகனுடைய தீர்ப்பு. நீ மனம் திறந்து கேட்டதும் நான் உள்ளம் திறந்து பதில் சொன்னதும் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையின் புனித சங்கமம். முடிவில்லாத குழப்பங்கள் மறைந்து முடிவில் மகிழ்ச்சி மட்டுமே நிலவும். நீ செதுக்கிய நம்பிக்கை இப்பொழுது வேரூன்றும். முருகன் வாசலில் வந்தால் முகத்தில் சந்தோஷம்தானே நிலவும். நீ எண்ணிய அருள் தரையில் விழவில்லை, அது வானம் தொடும் உயரத்தில் முழங்குகின்றது. அந்த முழக்கம் உன் இல்லத்தை உயிர்ப்பிக்கின்றது. நான் கொண்டு வந்த செய்தி உன் வாழ்வின் ரகசிய கதவுகளை திறக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையும் மாற்றம் பெறும். இனி உன்னுடைய வீட்டில் தெய்வீக திருவிழாதான். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நீ நம்பிக்கை இழந்திருந்தாய், ஆனால் இன்று அந்த நம்பிக்கையே உன் கதவுகளை தட்டுகின்றது. சில செய்திகளை நீ நேரில் சொல்ல வேண்டும். அதனால்தான் உன்னிடம் நேரில் சொல்ல நான் இப்பொழுது வந்தேன். உன் இல்லத்தில் நடந்து செல்வது என்னுடைய அருளினுடைய அடையாளம். நீ எதை வேண்டுகின்றாயோ அது விரைவில் உன் கையில் இருக்கும். அன்புள்ளம் கொண்டவர்கள் இல்லத்தில் அருள் தங்கும். அருள் தங்கிய இல்லத்தில் சுப செய்தி மழை என பொழியும். அந்த மழையை தான் நான் இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். நீ செவி கேட்ட சுபமங்கள வார்த்தைகள் இனி என் நாவிலிருந்து பிறக்கும். ஏனென்றால் நீயே புனிதமிக்க வாழ்வின் சாட்சி. இது முருகனுடைய வாக்கு இன்று உன்னுடைய இல்லத்தில் தங்கிவிட்டது. மனதை துளைக்கும் வார்த்தைகளெல்லாம் மனதை நிமிர்த்தும் வார்த்தைகளாக இது உருவெடுத்தது. சில நேரங்களில் சொற்கள் அல்ல, அருளின் அசைவே அது போதும். அந்த அசைவுதான் இன்று உன் வீட்டில் உணரப்படுகின்றது. பூஜை அறையிலிருந்து வரும் வாசனை அது கேள்வி அல்ல, பதில். முருகன் இப்பொழுது உயிருடன் உன் வாழ்வில் நடமாடிக்கொண்டிருக்கின்றேன் என்று. நீ நேசித்த அந்த மௌனத்தில் நான் ஒரு நம்பிக்கையை விதைத்துள்ளேன். அந்த விதை இப்பொழுது முழு வாழ்க்கையாய் வளர்கின்றது. வாழ்க்கையில் சில தருணங்கள் மறக்க முடியாத தெய்வீக பரிசுகள். நீ இன்று அத்தகைய தருணத்தை உன் உள்ளத்தில், உன் இல்லத்தில் வாழ்கின்றாய். முருகனின் வருகை ஒரு பேச்சு அல்ல, இது ஒரு பிரமாணம். முன் கதவுகள் தானாகவே திறக்கின்றது. வாழ்க்கையின் வானில் விடியலின் ஒளி பரவுகின்றது. இதுதான் திருப்பு முனை.
முருகனுடைய வாசகத்தின் உண்மை வடிவம். சில வார்த்தைகள் வாழ்நாளை மாற்றும், சில வரிகள் வீடையே மாற்றும். இன்றைய தினம் உன்னுடைய வீட்டிற்கு அருள் எழுத்தாக அது மாறியுள்ளது. நீ பெற்றிருக்கும் இந்த நாள் சாதாரண நாள் அல்ல, சூட்சமமான திருப்பத்தின் ஆரம்பம். முந்தைய வேதனைகள் ஒதுங்கி புதிய நம்பிக்கை வாசலுக்குள் வந்து நிற்கின்றது. முருகன் நம்மோடு இருப்பது வாழ்க்கையின் முழுமையை உணர்த்தும். உன் இல்லம் ஒரு ஆலயம், அதில்தான் இன்று கைவைத்து ஆசீர்வாதம் செய்திருக்கின்றேன். நீ தவித்த கணங்கள் அனைத்தும் இப்பொழுது இனிமையாய் மாறும். முருகனுடைய பாதம் பட்டது என்றால் அதுதான் தீர்வு. வீட்டில் சுமையாய் இருந்த சுவாசமும் இனி புனிதமாய் மாறும். வாயிலில் தெரிந்த வெளிச்சம் அதிசயத்துக்கான அலை. நீ இன்று வாழும் தருணம் தெய்வீக புனிதம். சகல துன்பமும் இப்பொழுது விலகிவிடும். ஒரு நாளையில் வாழ்க்கை மாறும் என்றால் அது எந்த மந்திரமும் இல்லை, முருகனின் மனதில் இருக்கும் அருள்வாக்குதான் அதற்கு காரணம். நீ கேட்ட வேண்டுதல் உண்மையாகவே ஏற்கப்பட்டு விட்டது. அதனால் அதற்கான பதில்தான் நான் இன்று உன் இல்லத்தில் வருகை புரிந்து உன் வாழ்க்கையின் புதிய வசனத்தை எழுதிவிட்டேன். நீ செய்த ஒவ்வொரு நல்ல காரியமும் முருகனின் கண்களில் பதிந்திருக்கின்றது. அதற்கான பரிசு இன்று உன் வீட்டை வந்து சேர்ந்தும் இருக்கின்றது. அது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு பேரருள். மாற்றம் என்னவென்றால் நீ எதிர்பாராத நிலையில் எதிர்பார்த்ததை விட அதிகம் உன் வாழ்க்கை தரும். அந்த தரம் இப்பொழுது மலரத் தொடங்கி விட்டது. மிகப்பெரிய நன்மையை தயார் செய்து விட்டேன். இப்பொழுது அதற்கான நேரம் வந்து விட்டது. துயரங்கள் மறையும், இன்பங்கள் சேரும்.